எபிரேயர் நிருபம் பதினொன்றாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றிலிருந்து முப்பத்தி ஒன்பது வரைக்கும் வாசிங்க.
விசுவாசத்தினாலே அவர்கள் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள்,
ம் இப்போ முப்பத்தி மூணுல இருந்து முப்பத்தி அஞ்சாவது வசனம் முதல் பாகம் வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா விசுவாசத்தினால அவங்களுக்கு எல்லாம் கிடைச்சது. எனக்கு இது முக்கியம் கிடையாது. எப்படி விசுவாசிச்சாங்க, ராஜ்யங்களை கைப்பற்றினாங்க, ம்
நீதியை நடப்பித்தார்கள், வாக்குத்தத்தங்களை பெற்றார்கள், சிங்கங்களின் வாய்களை அடைத்தார்கள்,
நீதியை நடப்பித்தார்கள், வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொண்டார்கள், சிங்கங்களின் வாய்களை அடைத்தார்கள்,
அக்கினி உக்கிரகத்தை அவித்தார்கள்,
அக்கினி மேற்கொள்ள முடியவில்லை.
பட்டய கருக்குக்கு தப்பினார்கள்,
எப்படி வாளை கொண்டு வரும்போது அவர்கள் தான் கொல்லப்பட்டாங்க, இவங்க தப்புவிக்கப்பட்டார்கள்.
பலவீனத்தில் பலன் கொண்டார்கள்,
பலவீனம் உள்ளவர்களாக இருந்தார்கள், தேவ ஆவியினால் பலப்படுத்தப்பட்டு பலவான்களாய் மாறினார்கள், யுத்தத்தில் வல்லவர்களானார்கள்,
யுத்தத்தில் வல்லவர்களானார்கள், அந்நியருடைய சேனைகளை முறியடித்தார்கள்,
அந்நியருடைய சேனை சேனைகளை முறியடித்தார்கள்.
ஸ்திரீகள் சாக கொடுத்த தங்களுடையவர்களை உயிரோடு எழுந்திருக்க பெற்றார்கள்.
எப்படி சாக கொடுத்தாங்க, ஆனா என்ன கொல்லப்பட முடியல, உயிரோட பெற்றாங்க. இது எல்லாமே நம்ம கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இது அல்ல என்னுடைய முக்கியம் முக்கியமான காரியம். விசுவாசங்கிறது ஒண்ணுமே இல்லாது இருக்கும் போது நீங்க விசுவாசிக்க வேண்டும். அதை குறித்து வேதம் தெளிவா சொல்லப்பட்டு இனி உள்ள வசனம், அதாவது முப்பத்தஞ்சாவது அதிகாரம் கடைசி பாகத்திலிருந்து முப்பத்தி ஒன்பது வரைக்கும் இனி வாசிங்க.
வேறு சிலர் மேன்மையான உயிர்த்தெழுதலை அடையும்படிக்கு
ம் எப்படி எது விசுவாசம்? துன்பத்தை அனுபவிப்பதற்கு, பாடுகளை அனுபவிப்பதற்கு தங்களை ஒப்பு கொடுப்பது உண்மையான விசுவாசம். என்ன? எல்லாம் கரெக்டா போகும்போது ஆண்டவரே உண்மை விசுவாசிக்கிறேன்னு சொல்லி இரண்டு கைகளை உயர்த்தி ஸ்தோத்திரம் சொல்றது இல்ல. எல்லாம் நம்ம நினைச்சதுக்கு நேர் மாறி நடக்கும் தெரியுமா? அப்பொழுதும் அந்த தேவனத்துல உறுதியா இருக்கிறது. இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? மேன்மையான உயிர்த்தெழுதலை விசுவாசித்து என்ன செய்தாங்க? தாங்கள் சொன்ன காரியத்துல உறுதியாக இருந்து அதனாலேயே அடிக்கப்பட்டு மரித்தார்கள். வாசிங்க.
வேறு சிலர் மேன்மையான உயிர்த்தெழுதலை அடையும்படிக்கு விடுதலை பெற சம்மதியாமல் வாதிக்கப்பட்டார்கள்.
ம் ம் விடுதலை பெற சம்மதியாமல் பாதிக்கப்பட்டார்கள். அதாவது நீதியே சொன்னாங்க, தப்ப தப்புன்னு சொன்னாங்க. அப்படி சொல்லாம இருந்தா நல்ல பிள்ளையா இருந்திருப்பாங்க, உயிரோட இருந்திருக்கலாம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் பத்தாவது வசனம் வாசிங்க. அங்க யோவான் ஸ்நானனை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. அவருக்கு என்ன தப்ப தப்புன்னு சொன்னார். விசுவாசத்தினாலே நிறைந்த ஒரு மனுஷர், ஸ்திரீகளிடத்திலே பிறந்த எல்லாரை காட்டிலும் அவர் தான் பெரியவர் என்று சொல்லப்பட்டிருக்கு. அந்த பெரியவருக்கே ஆண்டவர் வல்லமையாய் கிரியை செய்து காப்பாத்தல. நான் சொல்ல நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. நம்ம இப்ப ஆண்டவர் முறுமுறுத்துட்டே இருக்கும். அநேக விசுவாசிகள் ஒண்ணு இல்லாம போற காரணமே தான், ஏன் என்னை ஆண்டவர் பாதுகாக்கல, ஏன் அது எனக்கு நடக்கல. இங்க பாருங்க, அதாவது அவ்வளவு விசேஷமான மனிதன் யோவான் ஸ்நானன். ஆனா அந்த மனுஷனுடைய வாழ்க்கை முடிய பாருங்க, ஒரு வெள்ளை கோழியை ஒரு வெட்டு வெட்டினது போல, ஏதோ ஒரு கோழியை வெட்டினது போல, ஒரு அதாவது ஒரு முக்கியமே இல்லாத அளவுக்கு வாழ்க்கை முடிஞ்சிட்டு.
ஆனா முறுமுறுத்தாங்களா? இல்ல. வாசிங்க.
ஆள் அனுப்பி காவற்கூடத்திலே யோவானை சிரச்சேதம் பண்ணுவித்தான்.
ம், எப்படி ஜெயிலுக்கு போறாரு, ஜெயில கொன்னுட்டாங்க. கேட்க நாதி கிடையாது, ஒண்ணும் கிடையாது. இது யாரு? முன்னறிவிக்கப்பட்டதான மனுஷன், பாதைகளை செவ்வைப்படுத்துவதற்கென்றுதான் அனுப்பப்பட்டதான ஒரு பெரிய தீர்க்கதரிசி. முடிவை பாருங்க. காரணம் என்ன? அவங்க எதுவுமே எதிர்பார்க்கல, ஆனா விசுவாசத்துக்காக வாழ்ந்தாங்க. இதான் விசுவாசம். ஒண்ணு, நமக்கு ஆண்டவர் நான் ஜெயிலுக்கு போயாச்சு, என்ன என்ன அற்புதம் பண்ணுவீங்க தெரியாது, என்னை வெளியே கொண்டு வரணும், நான் எவ்வளவு பேருக்கு பிரயோஜனமா இருந்திருக்கிறேன். இங்க பாருங்க, கடைசி வரைக்கும் விசுவாசத்துல இருந்தாங்க. அதே அதிகாரம் மூன்று நான்கு வசனங்களை வாசிங்க.
ஏரோது தன் சகோதரனாகிய பிலிப்பின் மனைவி ஏரோதியாளின் நிமித்தம் யோவானை பிடித்து கட்டி காவலில் வைத்திருந்தான்.
ம் ம் ம்
ஏனெனில் நீர் அவளை வைத்துக் கொள்வது நியாயமல்லவென்று யோவான் அவனுக்கு சொல்லியிருந்தான்.
அதான் உத்தமன், நீதிமான். தப்ப தப்புன்னு சொன்னார், அதனால என்ன விடுதலை பெறவே முடியாது. நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி மூணாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனம் வாசிங்க.
சத்தியத்தை வாங்கி அதை விற்காதே.
ம் என்ன சொல்லப்பட்டிருக்கு? சத்தியத்தை நீ வாங்கு, அதை விற்காத. இப்ப விசுவாசி நம்ம என்ன செய்யறோம்? ஏன் இப்படி அடுத்தவனுக்கு மனைவி இப்படின்னு சொல்லி நம்ம சொன்னோம்னா நாளைக்கு எனக்கு பாடு தண்ணி வெள்ளம். அப்ப என்ன அப்படியே புரட்டிரும். ஏ நீங்க செய்யறதெல்லாம் நல்லதான் ஐயா, உங்க வாழ்க்கை நல்லாதான் போயிட்டு இருக்கு, நீங்க செய்யறதெல்லாம் சரி. இப்ப நம்ம என்ன செய்யறோம்? சத்தியத்தை புரட்டுறோம். ஆனா கடைசி காலத்துல விசுவாசத்தை காண்பேனோ என்று சொல்லப்பட்டிருக்கு. சத்தியபரர், சத்தியபரர்களாகவே இவர்கள் காணப்பட்டார். எப்படி தப்ப தப்புன்னு சொன்னாங்க, அதை என்ன செய்யல, விக்கல, ராஜாவை பிரியப்படுத்துறதுக்காண்டி நீ செய்யறது தப்புதான்ப்பா அப்படின்னாங்க. முடிவு என்ன பாருங்க, முடிவு என்ன? அப்படியே வெட்டப்பட்டு பரிதாபமான நிலைமை. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து மூன்று வரைக்கும் வசனம் வாசிங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம்.
அக்காலத்திலே ஏரோது ராஜா சபையிலே சிலரை துன்பப்படுத்த தொடங்கி யோவானுடைய சகோதரனாகிய யாக்கோபை பட்டயத்தினாலே கொலை செய்தான்.
ம் ம் ம்
அது யூதருக்கு பிரியமாயிருக்கிறதென்று அவன் கண்டு பேதுருவையும் பிடிக்க தொடர்ந்தான். அப்பொழுது புளிப்பில்லாத அப்ப பண்டிகை நாட்களாயிருந்தது.
போதும். பாருங்க, இங்க யார கொல்றாங்க? ஆண்டவரோடு கூட ரொம்ப நெருக்கமா இருந்ததான ஒரு அப்போஸ்தலர். நமக்கு நம்மள ரொம்ப உயர்வா எண்ணுறோம். எனக்கு வண்டியில போகும்போது கீழே விழுந்துடக்கூடாது, எனக்கு ஒண்ணும் ஆயிடக்கூடாது, ஆண்டவர் பாதுகாக்கணும் இல்லைங்கள. அப்படி ஏதாச்சும் சம்பவம் ஆனா ஆண்டவர் நீர் ஏன் பாதுகாக்க மறந்துட்டீருன்னு சொல்லி முறுமுறுக்கிறோம். இந்த யாக்கோபு யாரு? அதாவது பேதுரு, யோவான், யாக்கோபு இவங்க மூணு பேரும் மற்ற அப்போஸ்தலரை காட்டிலும் ஆண்டவரோட கூட ரொம்ப நெருக்கமா இருந்து பல இடங்களுக்கு தனிமை போகக்கூடியவங்க. எலியா, மோசே இவங்களெல்லாம் கண்ணார கண்டதான ஒரு மனுஷன்.
அவ்வளவு பாக்கியம் இரக்கத்தை பெற்ற மனுஷனுடைய வாழ்க்கையை பாருங்க. அந்த அப்போஸ்தல ஊழியத்துல பெரிய அளவுல ஒண்ணுமே செய்யல. அப்பந்தான் அந்த ஊழியம் வளருது. கோழிக்கு தலையை வெட்டினது போல யாக்கோப கொன்னாச்சு. விசுவாசத்தை மறுதளிச்சாங்களா? இல்ல. நீங்க புரிஞ்சு கொள்ள வேண்டியதான ஒரே ஒரு காரியம்தான், உங்களுக்கு ஆண்டவரத்துல பேரம் பேசக்கூடிய குணத்தை விட்டுருங்க. உங்க வாழ்க்கையில அடிக்க மேல அடியா ஸ்தோத்திரம் சொல்லுங்க, கஷ்டத்துக்கு மேல கஷ்டமா ஸ்தோத்திரம் சொல்லுங்க. ஏன் இதான் ஒவ்வொரு சாட்சிகளை குறித்து சொல்லிட்டே இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டதுல நமக்கு சந்தோஷமா இருக்கும், எனக்கு சொல்ல போறதுதான் கஷ்டமா இருக்கும். ஆனா அதான் உண்மையான விசுவாச ஜீவியம். வாழ்க்கை எடுக்கிறாரா எடுத்துட்டு போட்டு, ஒரே ஒரு வாழ்க்கை, ஒரே ஒரு விசுவாசம் தான், அதுக்காண்டி வாழ்வோம். இங்க பாருங்க, யாக்கோபு அவர் சொல்லவே இல்லை, ஆண்டவரே நீர் சர்வ வல்லமையுள்ள தேவன், என்னையும் எப்படியாவது ஜெயில இருந்து எடுத்துருவோம். பேதுரு ஆண்டவர் என்ன செய்தாரு? ஜெயில இருந்து விசேஷமாக காப்பாத்தினார். ஆனா யாக்கோபை காப்பாத்தினாரா? நம்ம என்ன சொல்லுவோம், அது யாக்கோபுக்குள்ள பாவம் இருந்திருக்கும், அதை ஆண்டவர் ஒப்படைச்சிட்டாரு. சில காரியங்களை ஆண்டவர் அனுமதிக்கிறாருங்கிறதான எண்ணமே கிடையாது. எபிரேயர்கள் நிருபம் பதினொன்னாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனம் வாசிங்க.
வேறு சிலர் நிந்தைகளையும் அடிகளை
இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? விசுவாசத்தோடு கடைசி வரைக்கும் இருந்தாங்க. ஆனா வாழ்க்கையில நினைச்ச மாதிரி ஒண்ணுமே நடக்கல. எப்படி வாழ்க்கை ஃபுல்லா என்ன நிந்தையும்
வேறு சிலர் நிந்தைகளையும் அடிகளையும் கட்டுகளையும் காவலையும் அனுபவித்தார்கள்.
உம் எப்படி சொல்லப்பட்டிருக்கு? ஏன் கடைசி வரைக்கும் ஆண்டவர் விசுவாசிச்சாங்க. அங்க நீ நீங்க நினைக்கிறது மாதிரி என்ன, ஆண்டவரை நான் விசுவாசிக்கிறனால என் வாழ்க்கையில என்ன ஏதாவது மாயமாலங்கள் ஏதாவது மாயஜாலமான கிரியைகள் நடப்பித்து எல்லாம் ஆசீர்வாதமா ஆக்கும்னா இல்ல. அடியும் நிந்தைகளும் உபத்திரவங்களும் கட்டுகளும் காவலும் தான். யோவான் சுவிசேஷம் பதினாறு அதிகாரம் முப்பத்தி மூணாம் வசனம் வாசிங்க. உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு. வாசிங்க.
என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன்.
ம் ம்
உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு.
ஏன் விசுவாசிகள் எழுதி வச்சுக்கிடுங்க. இப்ப எல்லாருமே விசுவாச துரோகம் பண்றோம். காரணம் என்ன தெரியுமா? ஏதோ ஆண்டவர் உங்க அண்ணன் தம்பி போல பாக்கெட்ல வச்சிருக்க போல எனக்கு அந்த காரியம் நடக்கணும், எனக்கு இந்த காரியம் நடக்கணும், அது தேவ சித்தமே இருக்காது. ஆனா என்ன நடக்கலையா, உடனே ஆண்டவர்கிட்ட கோபம். சிலுவையை சுமக்க அழைக்கப்பட்டவர்கள் நாம். நானே வழியும் சத்தியம் என்று சொன்னார். அவருக்கு என்ன பரிதாபமான முடிவுகள். ஆண்டவர் தெளிவா சொல்ற, கிறிஸ்தவனா நீ நீ உலகத்தில் இருக்க எல்லாத்தையும் அனுபவிக்க முடியாது. அப்படி எல்லாமே அனுபவிச்சுட்டு இருக்கிறியா, நீ உண்மையிலே கிறிஸ்தவன் இல்ல, உன் வாழ்க்கையில ஏதோ தப்பு இருக்கு, நீ கள்ளை. உலகத்திலே நீங்கள் நேர்மையாக நீதிமானாக செம்மையான வழியில் இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது உலகத்திலே என்ன உங்களுக்கு உபத்திரவம் உண்டு.
நமக்கு என்ன, எந்த ஒரு கஷ்டமும் வந்துடக்கூடாது. பணக்காரனை பார்த்து ஆண்டவர் என்ன சொன்னாரு? நீ எல்லாத்தையும் அனுபவித்து தீர்ந்தாயிட்டு உனக்கு நரகம். நமக்கு கஷ்டம் உண்டு, ஆனா என்ன பாக்கியம்? பரலோக ராஜ்யத்துக்குள்ளதான பாக்கியம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் பதினான்காவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம் வாசிங்க. அப்போஸ்தலர்
சீஷருடைய மனதை திடப்படுத்தி விசுவாசத்திலே நிலைத்திருக்கும்படி அவர்களுக்கு புத்தி சொல்லி, நாம் அநேக உபத்திரவங்களின் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னார்கள்.
ம் ம் திரும்பவும் வாசிங்க.
சீஷருடைய மனதை திடப்படுத்தி
ஒவ்வொரு விசுவாசிகளுடைய இருதயமும் திடப்படணும். இது எப்படி தெரியுமா? முறுமுறுக்கிறது. ஏன்? கொஞ்சமும் வலி தாங்க முடியாது, கொஞ்சமும் வேதனை தாங்க முடியாது, கொஞ்சமும் ஆண்டவர் இவ்வளவு பாடுபட்டாரே எனக்கும் கொஞ்சம் என்ன கஷ்டம் சகிப்போமே என்ற உணர்வு இல்லை. நமக்கு என்ன நொந்துடக்கூடாது, வலிச்சிடக்கூடாது, வேதனை வந்துடக்கூடாது, வீட்டுல ஒரு நெருக்கம் வந்துடக்கூடாது. கிறிஸ்தவங்க இல்லை, நம்ம சும்மா கடமைக்கு மட்டும் என் ஆண்டவர் பாடுபட்டார், என் ஆண்டவர் பாடுபட்டார் சொன்னார். இந்த பாடுகளின் ஒரு சிறு அளவு பங்கு நமக்கு உண்டு. உம்
சீஷருடைய மனதை திடப்படுத்தி விசுவாசத்திலே நிலைத்திருக்கும்படி அவர்களுக்கு புத்தி சொல்லி,
உம் விசுவாசத்துல நீங்க நிலைத்திருக்க வேண்டுமா? விசுவாசத்துல யார்தான் நிலைத்திருக்க முடியும்? எல்லாம் நல்லபடியா போயிட்டு இருக்கோம் அப்படி நினைக்கிறதுல நிக்க முடியாது. உம்
நாம் அநேக உபத்திரவங்களின் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னார்கள்.
எப்படி விசுவாசத்துல நிலைத்திருக்க வேண்டுமே ஆனால் உபத்திரவங்கள், போராட்டங்கள், நெருக்கங்களை சகிக்க தெரியணும். நான் வரும்போது விசுவாசத்தை காண்பேனோ என்கிற காரணம் என்ன? வலிச்ச உடனே ஆண்டவரை நீரெல்லாம் ஒரு தெய்வம் கிடையாது. ஒரு நெருக்கம் வந்த உடனே ஆண்டவரை நீரெல்லாம் ஒரு தெய்வம் கிடையாது. தீர்த்து கட்டியாச்சு. தப்ப முடியுமா? முடியாது. அறுபத்தி ஒன்பதாவது சங்கீதம் ரெண்டு மூன்று வசனங்களை வாசிங்க.
ஆழமான உளையில் அமிழ்ந்திருக்கிறேன், நிற்க நிலையில்லை, நிலையாத ஜலத்தில் ஆழ்ந்திருக்கிறேன், வெள்ளங்கள் என்மேல் புரண்டு போகிறது.
ம் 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 அதாவது சூழ்நிலை எல்லாமே தாறு மாறா இருக்கு. நான் நினைச்சிற பிரகாரம் ஒண்ணுமே நடக்கல. ம்
நான் கூப்பிடுகிறதினால் இளைத்தேன்,
எப்படி நான் விண்ணப்பம் பண்ணி விண்ணப்பம் பண்ணி எல்லாம் பார்த்தேன், எனக்கு ஒரு பதிலுமே வரல, இளைத்து போனேன். ம்
என் தொண்டை வறண்டு போயிற்று.
என் தொண்டை வறண்டு போயிட்டு.
என் தேவனுக்கு நான் காத்திருக்கையால் என் கண்கள் பூத்து போயிற்று.
ம் சாட்சியாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த சாட்சி தேவனை தூசிக்கல. என்ன ஆண்டவரே, நான் கத்தி கூப்பிட்டேன், கூப்பிட்டு கொண்டே இருக்கிறேன், நீ பதிலே தரலையே. என் கண் இமைக்கு நான் உறக்கத்தை கொடுக்காம நான் என்ன கண் விழித்து இரவும் பகலும் ஜெபம் பண்ணினேன், என் கண்ணே பூத்து போயிட்டு, நீர் எனக்கு பலன் தரலையே ஆண்டவர் சொல்லி முறுமுறுக்கல. விசுவாசம், அதாவது விசுவாசம் அதிகரிக்க அதிகரிக்க அந்த பாடுபட நமக்கு என்ன பலன் உண்டாகும். என்ன இருந்தாலும் சரி, அப்போ தேவ சித்தமா இருக்கும், சகிப்பாங்க, பொறுப்பாங்க.
நம்முடைய விசுவாசத்தின் அளவு பாருங்க. இல்ல, இப்ப அந்த வசனம் முதல்ல என்ன சொல்லப்பட்டிருக்கு? காவல்கள், நிந்தைகள், அவமானங்கள் எல்லாமே அவர்களுக்கு இருந்தது என்று. ஆனா என்ன, ஒரு விடுதலையுமே இல்லை என்று. எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இருபதாவது அதிகாரம் ஏழாவது வசனம் வாசிங்க.
கர்த்தாவே, என்னை இணங்க பண்ணினீர், நான் இணங்கினேன்.
ம் ம் ம்
நீர் என்னிலும் பலத்தவராயிருந்து என்னை மேற்கொண்டீர். நாள்தோறும் நகைப்புக்கு இடமானேன்.
என்ன சொல்லப்பட்டிருப்பாருங்க? தேவனுடைய ஊழியக்காரனாங்க. ஆனா வாழ்க்கை கடைசி வரைக்கும் கடைசி வரைக்கும் அதாவது எரேமியா தீர்க்கதரிசியை பற்றி சொல்லுவாங்க, புலம்பலின் தீர்க்கதரிசி, அழுகையின் தீர்க்கதரிசி. ஏன்னா அவருடைய வாழ்க்கை முழுமையா பார்த்தா அழுது அழுது அழுதே காணப்பட்டதான ஒரு நாள் முழுவதும் நான் எப்படி நகைப்புக்கு ஆளான, எப்படி இவன் எல்லாம் ஒரு தீர்க்கதரிசியா, இவன் சொல்லது எல்லாம் ஃபுல்லா இடிக்கிறதும் போறோம் யுத்தமும், இவன் சொல்லபடி ஒண்ணும் நடக்கவும் செய்யாது, அப்படி இப்படின்னு சொல்லி, அதாவது தீர்க்கதரிசியார் ஆண்டவர் என்ன சொன்னாலும் சொல்றது அது அப்படியே சொல்றாங்க. மக்கள் நம்பல, நிஸ்சாரமா பேசி ஏளனம் பண்றாங்க. எப்படி இருக்கும் பாருங்க. ஆனாலும் அந்த தேவனை மறுதளித்தார்களா? இல்ல. ஆனாலும் அந்த தேவனை மறுதளித்தார்களா? இல்ல. நாள்தோறும் நகைப்புக்குள்ளானேன்னு சொல்லப்பட்டு புலம்பல் மூன்று பதினான்கு வாசிங்க. அதே தீர்க்கதரிசி தான் எழுதுறார். புலம்பல் மூன்று பதினான்கு.
நான் என் ஜனத்தார் யாவருக்கும் பரிகாசமும்
உம் என்ன சொல்லப்பட்டிருக்கு? நான் என் ஜனத்தார் யாவருக்கும் பரிகாசம். நம்மள ஒரு ஆளு பரிகாசம் பண்ணோம்னா எந்த அளவுக்கு டென்ஷன் ஆகுறோம். இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? கடைசி வரைக்கும் தேவனை விசுவாசித்தார்கள். அவர்தான் தேவன், அவர்தான் தேவன். ஆனா என்ன, என்னுடைய வாழ்க்கையில என்னை அனுபவிக்க வச்சிருக்கிறார், அவ்வளவுதான். வாசிங்க.
நான் என் ஜனத்தார் யாவருக்கும் பரிகாசமும்
ஒரு ஆறுதல் வரைக்கும் அப்ப எனக்கு எந்த ஜனத்தார் மூலம் கிடைக்கல. எல்லாருக்கும் முன்பாகவும் பரிகாசப்படத்தக்கவாறும் உம்
நித்தம் அவர்கள் கின்னர பாடலுமானேன்.
இப்படி நம்மளை பார்த்து ஒரு பாடலே பாடுவாங்க, பரிகாசமான பாட்டு. அந்த அளவுக்கு தேவனுடைய தீர்க்கதரிசி அவங்க கீழ்த்தரமா நடத்திருக்காங்க. ஆனாலும் விசுவாசத்தை மறுதளித்தாங்களா? இல்ல. நமக்கு என்ன, எல்லாம் நடக்கணும், அந்த மனநிலை மாறணுங்கிற அந்த தெளிவும் திட்டமா சொல்றேன். எல்லாருக்கும் எப்படி ஆண்டவரை இத்தனை ஜெபம் பண்றேன், இப்படி ஒழுங்கா வாரம் நடக்கணும் இல்ல. ஆண்டவர் அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன் தான். துன்பங்களை சகிக்க கற்றுக்கொள்ளுங்க, தேவ சித்தத்துக்கு உங்களை ஒப்பு கொடுங்க. எல்லாம் நீங்க சொல்றபடி ஆண்டவர் செய்யணும்னு பார்க்காதுங்க. இப்ப நம்ம மனநிலை எப்படி தெரியுமா? ஏன் விருப்பம் நடைபெறணும், உம் சித்தம் இந்த உலகத்தில் நடக்கட்டும் இல்ல, ஏன் சித்தம் ஏன் விருப்பப்படி இந்த உலகத்தில் நடக்கணும்னு சொல்றோம். நம்ம தேவனாகவும் தேவனை நமக்கு அடிமையாக மாற்றிட்டோம்.
இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? நாள் முழுவதும் நக்கல் பண்றதை கேட்கக்கூடிய ஒரு மனுஷனா மாத்திட்டு என்னை பார்த்து பரிகாசமா பேசினாங்க. பவுல் அப்போஸ்தலன் சொல்றார், ஒன்று கொரிந்தியர் நான்கு ஒன்பது வாசிங்க.
எங்களுக்கு தோன்றுகிறபடி தேவன் அப்போஸ்தலராய் எங்களை மரணத்துக்கு குறிக்கப்பட்டவர்கள் போல.
ம் ம் என்ன சொல்லப்பட்டிருக்கு? அதாவது எப்ப மரணம் வரும்னே தெரியாது, எப்ப கல்லெறிஞ்சு கொல்றாங்கன்னே தெரியாது, எப்ப மிலாறுகள்னால அடிச்சு கொல்றாங்கன்னு தெரியாது, எப்ப நான் சாவுறேன்னே தெரியாது. நம்ம சொல்லலாம், இவ்வளவு வரங்களையும் வல்லமையும் பெற்று இறந்து போன மனுஷனே உயிரோட எழுப்பினார், அவருக்கு ஆண்டவர் பாதுகாப்பு கொடுக்க மாட்டாரான்னு. இல்ல, அவருக்கு முடிவு எப்படி? தலை வெட்டப்பட்டு தான் இறந்தார். அடுத்த ஒரு மனுஷனுக்கு உயிர் கொடுத்தவர் ஐதுக்கு கீழே விழுந்துட்டான், ஓடி போய் கட்டி பிடிச்சாரு, ஆண்டவர் உயிர் கொடுத்தாரு. அப்படிப்பட்ட தேவனுடைய மனுஷனுக்கு முடியும் பாருங்க, கோழிக்கு தலையை வெட்டுறது மாதிரி. இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? மறுபடியும் வாசிங்க.
எங்களுக்கு தோன்றுகிறபடி தேவன் அப்போஸ்தலராய் எங்களை மரணத்துக்கு குறிக்கப்பட்டவர்கள் போல கடைசியானவர்களாய் காணப்பண்ணினார்.
ம் ம் ம்
நாங்கள் உலகத்துக்கும் தூதருக்கும் மனுஷருக்கும் வேடிக்கையானோம்.
ம் என்ன சொல்லப்பட்டது தெரியுமா? தெளிவும் திட்டமா அந்த வேதனைய உணர்ந்து அழுத்தம் திருத்தமா சொல்றாரு. எப்படி? சும்மா வேடிக்கையில உலகத்துல உள்ள எல்லா ஜனங்களுக்கும் நாங்க வேடிக்கை ஆயிட்டோம், மனுஷனுக்கு வேடிக்கை ஆயிட்டோம், தேவதூதருக்கும் வேடிக்கை ஆயிட்டோம். அதாவது நினைச்ச மாதிரி எங்க ஊழியத்துல எல்லாமே நடக்கல, நினைச்சது மாதிரி எங்க ஊழியத்துல என்ன எல்லாமே நடக்கல, அற்புதங்கள் நடக்குது, அதிசயங்கள் செய்யறோம், எல்லாம் சரிதான். ஆனா நினைச்ச மாதிரி எல்லாமே நடக்கல, வேதனை தான். அடுத்தவங்க எங்களை பார்த்து, நீ பெரிய ஊழியக்காரன், உனக்கு கூட இருந்தவங்க என்ன தப்பு இருக்காங்க, உன் கூட இருந்தவங்க இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்து சிரிக்கத்தக்கவாறு வேடிக்கையா இருக்கும். நீ பெரிய ஊழியக்காரன், எல்லாம் சரிதான், உனக்கு கிளசபையில் அப்படி எல்லாம் நடக்கு, அந்த இடத்துல போய் போயிட்டு வந்தீரு, எபேசு பட்டணம் தெசலோனிக்கே பட்டணம், அங்க அப்படி இங்க இப்படின்னு சொல்லி பார்த்து என்ன செய்றாங்க, வேடிக்கை பண்ணுறாங்க. ரெண்டு கொரிந்தியர் பதினொன்னாவது அதிகாரம் இருபத்தி நான்கிலிருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் வசனங்களை வாசிங்கள். அதாவது பவுல் அப்போஸ்தலர் சொல்றாரு, நாங்கள் அநேகருக்கு வேடிக்கையானோம்னு சொல்லப்பட்டிருக்கு. பெரிய பெரிய அதிசயங்களை செய்தவர். ஆனா வாழ்க்கையில ஆண்டவரை கொண்டு ஆண்டவர் மூலம் கூடவே நடத்தப்பட்டு தேவ சித்தம் மாத்திரம் செய்த மனுஷனுக்கு எவ்வளவு நெருக்கடின்னு பாருங்க. வாசிங்க.
யூதர்களால் ஒன்று குறைய நாற்பது அடியாக ஐந்து தரம் அடிபட்டேன்.
நமக்கு இப்ப ஒரு ஊழியக்காரங்க இப்படி அடி கிடைச்சுன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? இந்த ஊழியக்காரன் சரியில்லை, அவன் பாவம் செய்துட்டான், அதனாலதான் என்ன இவ்வளவு அடி. இங்க பாருங்க, பவுல் அப்போஸ்தலர் பாருங்க, ஆண்டவர் சர்வ வல்லமுள்ள தேவன் தான். ஆனா என்ன, சிறைச்சாலையிலிருந்து விசேஷமாய் காப்பாத்தினவர் தான் பவுல் அப்போஸ்தலர். இங்க என்ன, எத்தனையோ தடவை, ஒண்ணு ரெண்டு இல்ல, திரும்ப வாசிங்க,
யூதர்களால் ஒன்று குறைய நாற்பது அடியாக ஐந்து தரம் அடிபட்டேன்.
அஞ்சு தடவை வெவ்வேறு காலகட்டங்கள், வெவ்வேறு சூழ்நிலை, வெவ்வேறு மனுஷங்களால என்ன நெய் எடுப்பாங்கன்னு சொல்றாங்களா, அப்படி அடிக்கப்படுறார். ஆண்டவர் ஏன் பாதுகாக்கல? நம்ம அப்படிதான் சொல்லுவோம், ஆண்டவரே இவன் என் மேல கை வைக்கும் போது நீ என்னை பார்க்காமல விட்டுட்டீரு. இதை இன்னொருத்தங்க என்ன சொல்லுவாங்க, உன் பாவம், நீ பெரிய தப்பு பண்ணிட்டா அதனாலதான் உனக்கு. உம்
மூன்று தரம் மிலார்களால் அடிபட்டேன்.
மூன்று தரம் மில்லாறுகளை அடிபட்டோம். நம்ம என்ன சொல்லுவோம், இந்த ஊழியக்காரன் கொஞ்சமும் சரியில்லை, அதனாலதான் அடிக்க மேல அடி வாங்குறான். உம்
ஒரு தரம் கல்லறையுண்டேன்.
ஆ உம்
மூன்று தரம் கப்பற் சேதத்தில் இருந்தேன்.
நமக்கு என்ன ஒரு பைக்கு ஒரு காரை போகும் சின்ன தட்டு மட்டும் வந்து ஒரு சின்ன ஒரு ஆக்சிடென்ட் ஆக்சிடென்ட் நம்ம என்ன சொல்லுவோம், ஏ ஃபுல்லா பாவம் வாங்கும், ஒரு அனுபவம் கிடையாது, ஆனாலும் ஊழியம் ஊழியம் தெரியாத ஆண்டவர் அடிச்சுட்டாருன்னு. இங்க என்ன, அந்த காலத்துல ஒவ்வொரு இடங்களுக்கும் போனா என்ன, கப்பல்ல தான் போவாங்க. அப்ப அந்த வாகனம் என்ன ஆகுது, சேதம் உண்டாகுது, அடிபடுது, உடையுது, இரவும் பகலும் கடல்ல கிடக்காரு, கப்பல்லாம் உடஞ்சி சின்ன பின்னமாவியாச்சு. நம்ம என்ன சொல்லுவோம் தெரியுமா, அது பவுல் சாதாரண ஆள் இல்ல, பயங்கர அது அந்தரங்க பாவம் உள்ள ஆளா இருக்கும், அதனாலதான் போன வண்டி என்ன ஆயிற்று, உடஞ்சி ஆளு கடல்ல கிடக்கு. இல்ல உங்களுக்கு விசுவாசம் என்ன, எல்லாம் நடக்கணும் இல்ல. வேதம் தெளிவா சொல்லுது, அனுமதிக்கிறார், அனுமதிக்கிறார். அந்த கஷ்டங்களையும் நீ என்ன செய்யணும், சந்தோஷமா ஏற்றுக்கொண்டு ஸ்தோத்திரம் சொல்லக்கூடியவனா இருக்கணும். நீ கப்பல் சேதம் மூன்று முறை. அந்த கப்பல் ஆண்டவரால பாதுகாக்க முடியாதா? பாதுகாக்க முடியும். உடையுது, நம்ம தீர்த்து கட்டிடுவோம். அவர் அந்தரங்க பாவியாங்க, அதனாலதான் ஆக்சிடென்ட் ஆச்சு, எல்லாம் முடிஞ்சிட்டு. உம்
கடலிலே ஒரு ராப்பகல் முழுதும் போக்கினேன்.
என்ன நம்ம நினைச்சோம், உன் புத்தி உன் கையிருப்பு மோசம், நீ நல்ல ஊழியக்காரன் கிடையாது, அதனால ஆண்டவனை தண்டிச்சாரு, நீ நைட்டும் பகலும் என்ன செய்தா, கடல்ல கிடந்தா. உம்
அநேகந்தரம் பிரயாணம் பண்ணினேன்.
உம்
ஆறுகளால் வந்த மோசங்களிலும்.
அப்படின்னு அர்த்தம் என்ன? இப்ப நம்ம என்ன டிரான்ஸ்போர்ட் எங்க ரோட்ல இருக்கு, அப்போ ஃபுல்லா என்ன கடல்லையும் ஆறுகளிலையும் கடந்து போறதுக்கு. அப்போ ஆறுகளால் மோசம் வருது. எப்படி? அந்த படகுகள் சேதமாகுது, தண்ணி வருது, தண்ணி எதிர்கொண்டு போக முடியல, தண்ணி போடிய போக்கிலே போயிடும். அப்ப நினைச்ச மாதிரி ஒரு இடத்துல போய் சேர முடியல. நம்ம என்ன சொல்லுவோம், ஆளு சரியில்லை, அந்த ஊழியக்காரன் சரியில்லை. மனநிலை மாறட்டு. உங்களை நீங்க பாருங்க, உங்களுக்கு பைபிள் அறிவே இல்லை, பைபிள் அறிவே கிடையாது. எல்லாரையும் குற்றப்படுத்தக்கூடிய கெட்ட இருதயம் இருக்கு, பொல்லாத கண்கள் இருக்கு, குற்றத்தையே பார்க்கக்கூடியது. ஆனா வேதம் சொல்லுது, சாட்சியா இருக்கிற பவுல் அப்போஸ்தலருடைய வாழ்க்கையை பாருங்க. கப்பல்ல போறாரு, அது அடிபட்டு உடையுது. ஆத்துல போறாரு, அங்கேயும் சேதம் வருது, மோசம் உண்டாகுது. ஆண்டவர் ஜீவனுள்ள தேவனா தான் இருக்கிறார். ஆனா சில காரியத்தை அனுமதிக்கிறார். அந்த பவுல் அப்போஸ்தலர் தேவனை மறுதலிக்கல, விசுவாசத்துல உறுதியா இருக்கிறார். இப்படிப்பட்ட விசுவாசத்தை நான் காண்பேனோ? வாசிங்க.
அநேகந்தரம் பிரயாணம் பண்ணினேன்.
ம் அதாவது பிரயாணங்கள் எல்லாமே அந்த காலத்துல எப்படி கப்பல்லையும் படகுலையும்.
ஆறுகளால் வந்த மோசங்களிலும்.
கப்பல்ல எங்க உடஞ்சாச்சு, இங்க ஆறுகள்ல மோசம் வருது. உம்
கள்ளரால் வந்த மோசங்களிலும்,
நம்ம என்ன சொல்லுவோம், ஆண்டவர் தானே ஊழியம் செய்யும். அப்போ ஒரு கள்ளை வந்தா எனக்கு எனக்கு இருக்கிற பணம் கொண்டு போறதுக்கும் கையில இருக்க தோல் சுருளும் கையில இருக்கிற துணியும் கொண்டு போயிட்டான் கள்ளை. நம்ம என்ன சொல்லுவோம், கையில இருக்கிறது போயிட்டு ஆளுக்கு ஜீவன் சரியில்லை. ஆனா வேதம் சொல்லுது, பெரிய சாட்சி, தேவனுக்கென்று உத்தமமா வாழ்ந்த சாட்சியை கையில இருந்து கள்ளன் கொண்டு போனான். நான் சொல்லுதெல்லாம் விளங்குதா? தீர்ப்பிடுறதை விடுங்க, வேதத்தை கொஞ்சம் படிங்க. இங்க என்ன சொல்லப்பட்டு, கள்ளனை கொண்டு போன கொண்டு போறதை எடுத்துட்டு போயிட்டான். திரும்ப வாசிங்க, கள்ளர்களால்
கள்ளரால் வந்த மோசங்களிலும்,
அப்படின்னு அர்த்தம் என்ன? நினைச்ச மாதிரி எடுத்துட்டு போறதை கொண்டு போய் சேர்க்க முடியல, கள்ளன் கொண்டு போனான். உம்
என் சுய ஜனங்களால் வந்த மோசங்களிலும்,
நான் நான் அஞ்சாறு பேரை நம்பி கூட்டிட்டு போறேன், அவங்களே என்ன நினைச்சா ஏமாத்தி என்கிட்ட இருக்கிறதை எடுத்துட்டு போய் இல்ல என்ன பற்றி கெடுத்தெல்லாம் பேசுறாங்க. ஆனா ஆண்டவரை மறுதளிச்சனா இல்ல. உம்
அந்நிய ஜனங்களால் வந்த மோசங்களிலும், பட்டணங்களில் உண்டான மோசங்களிலும்,
உம் எப்படி பட்டணத்துக்கு போறேன் நினைச்ச மாதிரி ஒரு காரியமும் நடக்காது. தெரு வீதியில இருந்து காட்டு கத்தி கத்தி ஆண்டவரேன்னு சொல்லி ஆண்டவன் தேவன் எல்லாம் சொல்றேன், ஒரு காரியம் நடக்காது. மோசம்தான் வந்து மாறுது, அடியும் புடியும் தான் கிடைக்குது, துணி கிழியுது. உம்
வனாந்தரத்தில் உண்டான மோசங்களிலும்,
சரி, கப்பல்ல போகும்போது வந்துருது, ஆறுல போகும்போது வந்துருது, சகோதரர் கூட போகும்போது வந்துருது, வனாந்தரத்துக்கு போறேன் அங்கேயும் ஏமாற்றம் அடைய வேண்டியது இருக்கு. உம்
சமுத்திரத்தில் உண்டான மோசங்களிலும், கள்ள சகோதரரிடத்தில் உண்டான மோசங்களிலும்,
உம் சரி, என் சகோதரர்களையா நம்பலாம்னு சொல்லி அவங்கள பார்த்தேன், அவங்களும் என்ன ஏமாத்துறாங்க ஏதேனும் ஒரு விதத்துல. அப்ப ஆண்டவரே நீர் எங்க இருக்கிறீர்னு சொல்லி கேட்கல. நம்மனா இவ்வளவு ஒரு மனுஷனுக்கு நம்ம இப்ப நடக்கும்போது சொன்னா நம்ம சொல்லுவோம், இவன் ஒரு உண்மையான ஊழியக்காரனே கிடையாது, பெரிய அந்தரங்க பாவியாங்க, அவங்க பிரசங்கத்தை கேட்காத, அவனுடைய ஊழியத்தை நம்பாத, அவனுடைய அற்புதத்தை நம்பாத, அவனுடைய அடையாளத்தை நம்பாத, அவன் ஃபேக். ஆனா வேதம் சொல்லுது, அவர் உண்மையான ஊழியக்காரன் என்று. நல்ல போராட்டத்தை போராடினேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். எப்படி விசுவாசத்தை காத்துக்கிட்டாரு? ஆறுல ஒரு சேதமும் வரல, கடல்ல ஒரு சேதமும் வரல, ஒன்னுலயும் ஒரு சேதமும் வரல, விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். இல்ல, நல்லதொரு போராட்டத்தை போராடினேன். அது என்ன போராட்டம்? எல்லாரும் பார்த்தா தப்பா எண்ணலாம், எல்லாரும் பார்த்தா தூக்கி நிறுத்தி பார்க்கலாம். நீ நீ ஆண்டவருக்கு ஊழியம் பண்றா, நீ ஆண்டவர் உண்மையான தேவன்னு சொல்றா, அந்த ஆண்டவருக்கு நாமத்துல அதிசயமா அற்புதமும் செய்யறா, உன் வாழ்க்கையை பார்க்கும்போது அடிக்க மேல அடி இருக்கு, நீ உண்மையான ஊழியக்காரனா? இப்படி கேட்கும் போதுதான் அவருக்கு வேதனை உண்டாகுது. அதான் சொல்றாரு, உலகத்தாராலும் மனுஷர்களாலும் தேவதூதர்களுக்கும் நான் வேடிக்கையானேன். ஏன்னா என் வாழ்க்கை, என் தனிப்பட்ட வாழ்க்கையை பார்க்கும்போது எனக்கு அடிக்க மேல அடி, அடிக்க மேல அடி.
ஆனா மற்றபடி ஊழியத்தை பார்த்தா அது இன்னொரு விதம். அப்ப கேள்வி கேட்கும் பதில் சொல்ல முடியுதா? முடியல. ஆனாலும் தேவனை மறுதளித்தாரா? இல்ல. அதான் வாழ்க்கை, அதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. எல்லாம் தலை கீழாய் போனாலும் அந்த தேவனை நம்பக்கூடியதான ஒரு அனுபவம் வேணும். ஆபகூக் மூணு பதினேழு வாசிங்க. அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? அத்திமரம் அந்த துளிர் விட்டு காய் கொடுக்காமல் போனாலும், உம்
அத்திமரம் துளிர்விடாமற் போனாலும்,
எப்படி துளிர் விட்டாதான் காய் கொடுக்க முடியும், அத்திப்பழம் கிடைக்கும். அப்படி இல்லாமல் ஆனாலும்,
திராட்சை செடிகளில் பழம் உண்டாகாமற் போனாலும்,
அதாவது இஸ்ரவேல் ஜனங்கள் முக்கியமா நம்பி இருக்கிறதே என்ன? அத்திமரம், அத்திப்பழம், திராட்சை பழம், மந்தைகள். அப்ப திராட்சை இல்லாமல் போனாலும்,
ஒலிவ மரத்தின் பலனற்று போனாலும்,
எண்ணெய்க்கு ஒலிவெண்ணங்கள் தான், ஒலிவ எண்ணெய் தான் பயன்படுத்துவாங்க. அந்த எண்ணெயே இல்லாமல் போனாலும்,
வயல்கள் தானியத்தை விளைவி விளைவியாமற் போனாலும்,
அப்ப என்ன, அப்பங்கள் தான் சாப்பிடுவாங்க. அந்த அப்பத்துக்குரியதான வயல் என்ன ஒண்ணுமே உற்பத்தி பண்ணாமல் போனாலும்,
கிடையில் ஆட்டு மந்தைகள் முதலற்று போனாலும்,
எப்படி சாப்பிடுறதுக்கு இறைச்சின்னு மட்டும்தான் உண்டு. அந்த காலத்துல அவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா ஆடு மாடுகள் தான் வளர்ப்பாங்க. அப்படிப்பட்ட எதுவுமே இல்லாமல் போனாலும்,
தொழுவத்திலே மாடு இல்லாமற் போனாலும், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன்.
உம் அப்படின்னு அர்த்தம் என்ன தெரியுமா? ஒரு மனுஷன் உயிரோட வாழுகிறதுக்கு தேவையான அத்தியாவசியமான எதுவுமே இல்லாமல் போனாலும் நான் என் தேவனை நம்புவேன். அத்திப்பழம், திராட்சை பழம், ஒலிவ எண்ணெய், ஆடு மாடு, அப்பம், பேசிக் நெசசிட்டி, நெசசரி திங்ஸ், அதாவது ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கைக்கு தேவையான நார்மலான எல்லாமே என்னை விட்டு எடுபட்டு போனாலும் தேவனை நம்புவேன். நம்பிட்டு முறுமுறுத்துட்டு மூணு இருக்க மாட்டேன். அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? தொடர்ந்து வாசிங்க.
நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன்.
அதான் முக்கியம். இதான் விசுவாசம். நமக்குள்ள இருக்க விசுவாசம் என்ன தெரியுமா? கொஞ்சம் ஆகாரம் குறைந்தாலும் முறுமுறுப்போம், கொஞ்சம் ஏதாவது ஒண்ணு குறைஞ்சாலும் முறுமுறுப்போம். எங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? நான் கர்த்தருக்குள் விசுவாசமாயிருப்பேன், உம்
என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன்.
என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
இதான் விசுவாசம். இதான் நம்மள்ட்ட இல்ல. விசுவாசிகளுக்கு என்ன, நம்ம நினைச்சிருக்கிற பிரகாரம் எல்லாமே நடக்கும். அதான் ஒவ்வொன்னா கீழே விழுது. வேத அறிவு இல்ல, சாட்சிகள் எப்படி எல்லாம் வாழ்ந்திருக்காங்க இல்ல. விட்ட பாகத்தை மறுபடியும் வாசிங்க. ரெண்டு கொரிந்தியர் பதினொன்னு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு சொல்லு.
பிரயாசத்திலும் வருத்தத்திலும் அநேக முறை கண் விழிப்புகளிலும்
ம் ம் வருத்தப்பட்டிருக்கிறாரு, கண் விழிப்பு இருக்கு, ம் பசியிலும் தாகத்திலும் ம் ம் பாருங்க.
பசியிலும் தாகத்திலும் அநேக முறை உபவாசங்களிலும் குளிரிலும் நிர்வாணத்திலும் இருந்தேன்.
அப்ப துணியெல்லாம் கிழிக்கப்பட்டிருக்கு. நம்ம என்ன சொல்லுவோம்? உண்மையான ஊழியக்காரன் கிடையாது, அந்தரங்க பாவி, அதான் ஆண்டவர் எல்லாம் கலத்திட்டு விட்டுட்டார். எப்படி இருக்க யோசித்து பாருங்க. ஆடை இல்லாம ஒரு நிலைமைங்கும் போது நம்ம எல்லாம் இருதயம் வெடிச்சு செத்துப்போம். ஆண்டவரே உமக்கு ஊழியம் செய்யறேன், என்னை இப்படி நடுத்தருக்கு விட்டுட்டீரே ஆண்டவரேன்னு சொல்லி முறையிடுவோம். விசுவாசம்னா என்ன? எல்லாம் நஷ்டப்பட்டு போனாலும், எல்லாம் என்றால் சொல்லதுக்கு வேற இல்லை, எல்லாம்னா என்ன? சொல்லதுக்கு வேற இல்ல, மானம் போகுது, சாப்பிட ஒண்ணும் இல்லை, எப்பக்கமும் நெருக்கமும், சொல்ல போனா இருந்து புண்ணியம் இல்லை, எந்த விதமான சகாயமே இல்லை. எப்படி எந்த விதமான சகாயமே இல்லாம வாழ்கிறதான ஒரு வாழ்க்கை. ஆனா அதுல என்ன, அந்த தேவனை உறுதியாய் பற்றி கொண்ட ஒரு அனுபவம். அதான் விசுவாசம். நம்ம என்ன சொல்றோம், என்கிட்ட விசுவாசம் இருக்கு, நீ வேத அறிவும் கிடையாது, ஒருத்தன் கத்தி காட்டு கத்தி கத்தி சொல்றேன்னு புரிஞ்சுக்கிட்டதும் கிடையாது. என்ன எப்படி தங்கிட்ட விசுவாசம் இருக்கு? நான் சொன்னேன் இல்ல இல்ல இல்ல, இதான் விசுவாசம். நமக்கிட்ட விசுவாசம் இருக்கு, எல்லாம் சரியா போகும்போது ஆண்டவரே ஆண்டவரே, அது இல்ல. பாருங்க, அப்போ எவ்வளவு பாடுகள். தேவன் மெய்யான தேவன் தான், தேவன் ஜீவனோடு இருக்கிறார், அவர் பாதுகாக்கக்கூடிய தேவன் தான். ஆனால் அனுமதிப்பார். அதை தாங்கக்கூடிய பலன் வேணும், பொறுமையோடு சகிக்கக்கூடிய பலன் வேணும். என்ன செய்யணும்? அவருக்கு நிவாரணம். அதான் முக்கியம்.